முத்து மீனா விஜயாவுக்கு வச்சது ஒரு சரியான ஆப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன சரியான ஆப்பு வச்சாங்க அப்படின்னா, விஜயாவை டாக்டர் பட்டம் வாங்க விடாம தடுத்துட்டாங்க. விஜயா டாக்டர் பட்டத்துக்காக எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த டாக்டர் பட்டத்தை வாங்க விடாம நம்ம முத்து மீனா ஒரு சூப்பரான சம்பவம் செஞ்சு தடுத்துட்டாங்க. உண்மையிலே இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு சூப்பரான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண வந்து அனுப்பிச்சு வச்சுட்டாங்க, போப்பா நீ போய் நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அனுப்பிச்சு வச்சுட்டு நம்ம உட்காந்து முத்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன செய்யறது, கிறிஷ் இல்லாத இடத்துல வந்து வேற யாரையும் வச்சு பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து முத்துவை வந்து நீ எப்போ ஸ்வீட் தர போற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எதற்காக அப்படின்னா, நீ எப்போ குழந்தை பெற்றுக்க போற அப்படின்ற மாதிரி ஒரு சாடமாடியா கேட்பாங்க. அதற்கு முத்து இப்போ என்ன உனக்கு ஸ்வீட் தானே வேணும் சொல்லு, நான் அந்த கடையில வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அப்போ அவரோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இவரை பார்த்து சிரிப்பாரு, இங்க பாடுறான் இவனை எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட நண்பர்கள் எல்லாரும் அவரை பார்த்து சிரிப்பாங்க. முத்துவுக்கு வந்து ஒண்ணுமே புரியாது, என்னடா அது இவங்க என்னடா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புரியாம அப்போ அங்கிருந்து கிளம்பிடுவாரு. அண்ட் அப்போ மீனா கிட்ட இந்த சம்பவத்தை சொல்லுவாரு. மீனா, நான் இப்படி ஒரு விஷயத்த சொன்னேன் மீனா, அதுக்கு பசங்கெல்லாம் சேர்ந்து என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி நான் என்ன மீனா தப்பா சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவர் சொன்னதை கேட்டு மீனாவும் சிரிப்பாங்க. அப்போ மீனா கிட்ட கேட்பாரு, மீனா நீயும் எதுக்கு மீனா சிரிக்கிற அப்படி நான் என்ன பண்ணேன், எதுக்குப்பா ஆளாளுக்கு என்ன சிரிக்கிறீங்க என்னை பார்த்து அப்படி நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கும்போது தான் மீனா இவரோட தப்பை சொல்லுவாங்க. எங்க இங்க பாருங்க, அவங்க அவங்க எப்போ நீங்க குழந்தை பெற்றுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அது உங்களுக்கு புரியாமல் அவங்க உங்ககிட்ட ஸ்வீட் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்களும் பதில் சொல்லியிருக்கீங்க, அதுக்கு தாங்க அவங்க உங்களை பார்த்து சிரிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, மீனா அப்போ ஸ்வீட் கொடுத்துட வேண்டியதானா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து மீனாவை பார்க்க அடி பிச்சுரு போங்க அங்ககிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல ரொமான்டிக் போய்கிட்டு இருந்தது. அண்ட் விடிஞ்சா முத்து மீனா வந்து அடுத்து யோசிக்கிறாங்க, விஜயாவுக்கு என்னதான் பிரச்சனை, அவங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம முத்து மீனா பிளான் பண்ணுறாங்க. அப்போ என்ன செஞ்சு இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கலாம், அவங்க கிட்ட போய் கேட்டா நிச்சயமா சொல்ல மாட்டாங்க, சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, நீங்க என்ன கேட்கறது நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி எதையோ ஒலட்டி தள்ளிடுவாங்க அப்படின்றது முத்து மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எப்படி இந்த உண்மையை வாங்கலாம், யாருக்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இருக்கவே இருக்காங்க பார்வதி. ஸோ பார்வதியை பேசி லைட்டா கரெக்ட் பண்ணாலே போதும், உண்மை என்ன அப்படின்றத அவங்க அசால்ட்டா சொல்லிடுவாங்க அப்படின்றது இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும். ஸோ அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்வதி கிட்ட எப்படியாவது உண்மையை கறக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவாக்குல கேட்குறாங்க. என்னத்த விசேஷமா இருக்குது, அம்மா இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, அம்மா பண்றது ஒரு மர்மமாவே இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து மீனா கேட்குறாங்க. அப்போ இவங்க கிட்ட இந்த வார்த்தை கேட்டா போதுமா, அவங்க மனசுக்குள்ள என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்வதி நீ எதையும் சொல்லிடாத பார்வதி, உளறிடாத பார்வதி அப்படின்னு சொல்லி அவங்களை கட்டுப்படுத்த பாக்குறாங்க. அண்ட் அதே மீறி முத்து கேட்க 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 ஒரு கட்டத்துல அது ஒண்ணு கிடையாதுப்பா, உங்க அம்மா டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப சமூக சேவை பண்றேன் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு திரியிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க எங்க எங்கங்க அத்தை என்னத்தை சொல்றீங்க, சமூக சேவை செய்யறதுக்கும் டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி கிடையாதுப்பா, நீ நினைக்கிற மாதிரி இந்த டாக்டர் பட்டம் கிடையாது, அதை படிச்சு வாங்குற பட்டம் அது வேற, இது அப்படி கிடையாது. சோசியல்ல சர்வீஸ் பண்ணா அவங்க வந்து ஒரு கௌரவ டாக்டர் பட்டம் தருவாங்களாம், அதை வச்சு பேருக்கு பின்னாடி போட்டுக்கலாமா, டாக்டர் விஜயா டாக்டர் விஜயா அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாமா, அதுக்காக தான் உங்க அம்மா இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் முத்து மீனாவுக்கு ஒரு பாயிண்ட் தெரியுது. ஆஹா, இதுக்காக தான் இவங்க இப்படி சுத்தி சுத்தி வந்திருக்காங்களா, இது பாயிண்ட். ஓகே மீனா, இவங்களை இப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வராது, இவங்களுக்கு ஏதாவது நம்ம ஆப்பு வைக்கணும் மீனா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. என்ன செய்யலாம், ஏன்னா எது செய்யனாலும் பக்காவா செய்யணும், எங்கேயாவது ஒரு சின்ன சொதப்புனாங்க விஜயா கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்போ மற்ற முத்து மீனா வந்து யோசிக்கிறாங்க, ஏங்க நம்ம எங்க இவங்க எடுக்கிற மாதிரியே ஒரு வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அப்போ முத்து கேட்கிறாரு, என்ன மீனா சொல்ற, இவங்க எடுக்கிற மாதிரினா எங்க அவங்க பாசிட்டிவா வீடியோ எடுக்கிறாங்களே, அதே மாதிரி அவங்க பண்ற தப்பை நம்ம வீடியோ எடுத்து நம்ம ஏன் அதை காட்டக்கூடாது, அதன் மூலியமா அவங்க வந்து நம்ம தடுத்துடலாம்ல அவங்களுக்கு டாக்டர் டாக்டர் பட்டம் போறது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து யோசிக்கிறார், மீனா நீ சொல்றதும் சரியான மாதிரி தான் தெரியுது, சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, எங்க கண்டிப்பா அத்தை கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு போகும்போது யாராவது தர்மம் கேட்பாங்க, அப்ப அத்தை ஏதாவது கோக்கு மாக்கா பண்ணுவாங்க, அதை நம்ம வீடியோ எடுத்து கண்டிப்பா நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கே நம்ம காமிச்சிடலாம் அல்லது அவங்ககிட்டயே அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்தும் ஓகே சொல்லிட்டாரு. ஓகே மீனா, நீ சொன்ன விஷயத்த நம்ம செய்யறோம், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பின்னாடியே போக, அங்க ஒரு பிச்சைக்காரு தர்மம் கேட்டு விஜயா பின்னாடி வர்றாரு. உடனே அங்க பக்கத்துல இருந்து கம்பெடுத்து தர்மமா கேட்கிற, என்கிட்டயே தர்மம் கேட்கிறியா, அதுவும் காலங்காத்தாலே கேட்கிறியா, போடுறா போடுறா அப்படின்னு சொல்லி அவரை அடிச்சு துரத்திட்டாங்க. இதை பார்த்து முத்து மீனாவுக்கு செம்ம ஷாக்கு, என்னங்க இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுதானே மீனா நமக்கு தேவை, நீ கவர் பண்ணு நீ கவர் பண்ணு, அதெல்லாம் நமக்கு எவிடன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து மீனா இருக்கிற எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டாங்க. அண்ட் மறுநாள் பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க சமீபத்தில் பண்ண சமூக சேவைகள்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும், அதாவது அவங்ககிட்ட போய் கொடுத்தோம்னா நான் இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பண்ண சர்வீஸ் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இப்போ அவங்க கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ அதே மாதிரி பார்வதி வீட்டுக்கு அவங்கள வர சொல்லி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தாங்க இந்த சர்வீஸ் எல்லாம் நான் பண்ணது தான், இதெல்லாம் என்னோட உழைப்பு, நான் கஷ்டப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோலாம் எடுத்து காமிச்சிட்டு அவங்ககிட்ட காமிக்கிறாங்க. அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. எங்க என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் நீங்க பண்ண சமூக சேவையா, ஐயோ ஐயோ இந்த உலகத்துல இப்படி ஒரு ஜீவனை நம்ம விட்டுட்டோமே, ஏங்க உண்மையிலே டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா அது உங்களுக்கு தாங்க கொடுத்துருந்துருக்கணும், உங்களுக்கு ஏங்க இன்னும் டாக்டர் பட்டம் கொடுக்காம இருக்காங்க, உங்களுக்கு எப்பயோ கிடைச்சிருக்குங்கண்ணா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரமே டாக்டர் பட்டம் கிடைக்க போகுது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லும்போது விஜயா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஆகாயத்தில் மிதந்து மிதந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். டாக்டர் விஜயா, டாக்டர் விஜயா நடனப்பள்ளி, doctor Vijaya yoga class, doctor Vijaya doctor Vijaya doctor Vijaya அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கற்பனையிலே மிதந்துட்டாங்க. அண்டு அடுத்து அந்த கற்பனையில முத்து மீனா அப்படியே பெட்ரோல் அள்ளி ஊத்துனாங்க பாருங்க ஒரு சீனை, எப்பா தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். இவங்க மூணு பேரும் உட்காந்துருக்கும் போது முத்து மீனா ஒரு என்ட்ரன்ஸ் போடுறாங்க. அத்தா வணக்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பார்த்து ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு உள்ளே வைக்கிறாங்க. மேடம் என்ன மேடம் நீங்கள் தான் எங்கள் அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி தர போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, வந்த அம்மா ஆமாப்பா நான் தான் வாங்கி தர போகிறேன், இதில் என்னப்பா இருக்குது, அவங்க நிறையா சர்வீஸ் பண்ணியிருக்காங்கப்பா, அவங்கள மாதிரி சர்வீஸ் பண்ண முடியாது, ஏன் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், இவ்வளோ நாள் இவங்க எங்கே இருந்தாங்க, இவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்காம நாங்கள் எப்படி விட்டோம் அப்படின்றது எங்களுக்கே இன்னும் தெரிலப்பா, உண்மையிலே டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா இவங்களுக்கு எப்பயோ நம்ம கொடுத்துருந்துருக்கணும், ஆனால் நாங்கள் கொடுக்காம இருந்திருக்கோம், உண்மையிலே நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, கரெக்ட் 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 நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, அதே மாதிரி என்கிட்ட ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோவையும் பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு டாக்டர் பட்டமாக கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் சரி கொடுப்பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை ஆர்வமாக பார்க்குறாங்க. அந்த பிச்சைக்காரர்கிட்ட நம்ம விஜயா நடந்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அப்படியே கவர் பண்ணி இவங்க கிட்ட டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களும் அப்செட் ஆயிட்டாங்க. அட விஜயா, நீங்கள் இப்படி ஒரு டாக்டர் பட்டத்துக்காக இப்படி நடிச்சிங்களா, அப்போ உண்மையிலே நீங்கள் உதவி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா விஜயாவை கிளி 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 கிழிச்சு அப்படியே கா தொங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜயாவுக்கு இந்த அசிங்கம் எப்போவோ கிடச்சிருந்துருக்கணும், பட் இப்போ கிடச்சது கொஞ்சம் லேட்டராக தான் கிடச்சிருக்கணும் வைங்களேன், இதுவே காலதாமதம் தான், இந்த தண்டனை வந்து எப்போவோ கிடச்சிருந்துருக்கணும். பட் முத்து மீனா இப்போவாவது இந்த சம்பவத்தை பண்ணாங்களே, இவ்வளோ நாள் கழிச்சாவது இப்படி ஒரு நல்ல சம்பவத்தை பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. அப்பாடி சூப்பர் முத்து விஜயா, இப்பயாவது ஒரு சூப்பர் சம்பவம் அப்படின்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் ஆஸ்வாசிக்கப்படுத்திக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை அப்படின்னா விஜயா மறுபடியும் அவங்களோட ஆட்டத்தை ஆடி இருப்பாங்க. அதை ஆட விடாமல் உண்மையிலே முத்து மீனா தரமாக முடிச்சு விட்டாங்க. உண்மையிலே முத்து மீனாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறலாம். அண்ட் முத்து மீனா போனதுக்கப்புறம் விஜயா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க, பார்வதி நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், இவங்ககிட்ட இந்த விஷயத்தை நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னேன்ல, நீ எதுக்காக சொன்ன அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, அப்போ பார்வதி இருந்துக்கிட்டு விஜயா நான் எப்போ விஜயா சொன்னேன், நீ என்ன சந்தேகப்படுறியா, நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறியா விஜயா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, நீ சொல்லாமல் யார் சொல்லியிருப்பா, நீ சொல்ல போய் தான் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ சொல்லாமல் அந்த விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க. அதற்கு பார்வதி வந்து விஜயா இங்கே பாரு, நீ யாரை வேணா சந்தேகப்படு, என்ன சந்தேகப்படாத, நான் முத்து மீனா பார்த்தே ரொம்ப நாளாச்சு, அன்னைக்கு ஒரு நாள் நீ இருக்கும்போது தான் நான் வந்து பூ கொடுத்துட்டு போனா, அதுதான் நான் மீனாவை பார்த்த கடைசி நாள், அதுக்கப்புறம் நான் மீனாவை எங்கேயுமே பார்க்கல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்பதான் விஜயா சிந்தாமணி சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க. உனக்கு எதிராக உன்னோட மருமகள் நிறையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. ஆஹா சிந்தாமணி சொன்னது சரிதான், இவன் எனக்கு எதிராக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜயா வந்து நினைக்கிறாங்க. ஓகே அப்போ நம்ம இதுக்கு எல்லா ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லை அப்படின்னா நாளுக்கு நாள் இவளோட ஆட்டம் வந்து அதிகமாக போயிடும், ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அடுத்து ஒரு வில்லத்தனம் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்றது நமக்கு சீக்கிரமே தெரிய வரும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.